ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் என்டர்டெய்னர் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் தந்தி டிவியில் ஒரு விவாதம் நடந்தது. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. சீமான் அவர் பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பேசுவார், ரசித்து பார்ப்பேன். அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, மராட்டி கர்நாடகா அப்படின்னு தான் ரஜினியை வந்து சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே இருக்கட்டும். ஒரு சினிமா, அதாவது வந்து ஒரு திரையுலகத்துலேருந்து வந்து ஆள்ற அவங்களே ஆண்டுக்கிட்டு இருக்கக்கூடாது திரும்ப திரும்ப. அண்ணன் எங்கேருந்து வந்தாங்க? மணிவண்ணன், அமரர் மணிவண்ணன் டைரக்டர், நடிகருமான மணிவண்ணன் அவர்கிட்ட வந்து துணை இயக்குனராக இருந்து தான் வந்து அண்ணன் வந்து சினிமா துறையிலேருந்து வந்து தான் அரசியலுக்கு வந்தாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து பரம்பரை பரம்பரை அரசியலில் இல்லை. சினிமா வந்து அதுக்கப்புறம் மக்கள் வந்து சினிமாவில் வந்த பிறகு தான் சீமான்னு ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து அப்படி போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது ஒரு அன்புமணி ராமதாஸ் டாக்டரு ஒரு நாட்டை ஆளணும்னு ஆசைப்படும் போது, ஒரு டைரக்டரான நீங்கள் ஆளணும்னு ஆசைப்படும் போது, ஒரு நடிகரான ரஜினிகாந்த் ஆளக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நான் ஒத்துக்கிறேன், தமிழன் தான், நானும் தமிழன் தான். உங்களோட பேச்சு, உங்களோட ஆக்ரோஷம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உண்மைதான். ஆனால் இதே சீமான் அண்ணன் தமிழ் தமிழ்னு பேசுகிற சீமான் அண்ணன் தமிழ்நாட்டில் மக்கள், தமிழ் மக்கள் என்ன செஞ்சாங்க உங்களுக்கு? ஆட்சியில் நின்னீங்க, தனி கட்சி ஆரம்பிச்சிங்க, என்ன செஞ்சாங்க உங்களுக்கு? பதில் என்ன கொடுத்தாங்க? அரசியல் உங்களுக்கு வந்து தேர்தலில் என்ன பண்ணாங்க? ஒரு இடமும் வர முடியல. அப்படிங்கும்போது இப்போ வந்து ரஜினியை பார்த்து நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? வரட்டுமே, அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு மராட்டியன் ஒரு மராட்டியை ஆள்றான், ஒரு கேரளாக்காரன் வந்து மலையாளி வந்து கேரளாவை ஆள்றான், ஒரு கர்நாடகா கர்நாடகா ஆள்றான் அப்படிங்கிறது கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல. ஒரு தமிழன் தமிழ்நாட்டை தான் ஆளணும், அதுதான் உண்மை, இல்லைங்களே. ஆனால் தமிழை தமிழ்நாடு தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுகிறோம், ஆள்றதெல்லாம் அவன் வீட்டை தான் ஆள்றானு, புரியுதா? தமிழ் மக்கள் எல்லாம் வந்து முட்டாளாகிட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அன்னைக்கு அந்த பேச்சில் கூட ரஜினி சொல்கிறது, பணத்தாசை பிடிச்சி இந்த என் கூட வந்து கட்சியில் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க யார் யாருன்னு எனக்கு தெரியும். சப்போஸ் நான் வந்தால் அந்த பணத்தாசை பிடிச்சவங்கெல்லாம் யாரும் பக்கத்தில் கூட வச்சுக்க மாட்டேன், தள்ளி வைப்பேன் அப்படிங்கிறாரு. அன்புமணி நல்லா படித்தவர், எல்லாம் தெரிஞ்சவர். சீமான் நல்லா ஆக்ரோஷமாக பேசுகிறவர். திருமாவளவன் வந்து தலித் மக்களுக்காக குரல் கொடுக்குறவர், எல்லாமே சரி, ஆனால் சிஸ்டம் தப்பாக இருக்கே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அந்த சிஸ்டம் என்னன்னா, நம்ம எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு சிஸ்டம். அதாவது வந்து மத்தியில் ஆள்ற பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இப்போ ஏடிஎம்கே கட்சி ரெண்டு பிளவாக போயிடுச்சு. அப்படிங்கும்போது இப்போ வந்து முதலமைச்சராக யார் இருக்கா அப்படின்னு தமிழ்நாட்டில் இன்னைக்கு யார் இருக்கா நாளைக்கு யார் இருக்கான்னு கேள்வி வருது. அப்படிங்கும்போது ரஜினிக்கே தெரியும், ரஜினிகாந்த் அவர்களுக்கு நல்லா தெரியும், பிஜேபிக்கு வாய்ஸ் கிடையாது தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கும்போது பிஜேபி இங்கே வாங்க அங்கே வாங்க, ரஜினியை வந்து அவங்க கூப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் ஆளை பார்க்குறாங்க பிஜேபி. அது ஒரு காலம் முடியாது. அதே ரஜினி தனி கட்சி தொடங்கி வந்தால் மக்கள் ஆதரிப்பாங்க. இப்போ மக்கள் எதுக்கு எரிக்கிறீங்க கொள்றீங்க? எம்ஜிஆர் வந்தப்போ எதிர்க்கலையே, ஏன் எதிர்க்கல? அவரும் தமிழ் சினிமாவில இருந்து வந்தவர் தானே. அவர் தமிழா? கிடையாது. ஜெயலலிதா தமிழா? கிடையாது. ஏன் இப்படி நீங்கள் வந்து ரஜினிகாந்தை மட்டும் எதிர்க்கிறீங்க? சிவாஜி கட்சி தொடங்கினாரு, என்ன பண்ண முடிஞ்சுது? நடிகர் கார்த்தி தொடங்கினாரு, டிஆர் தொடங்கினாரு, ஒன்றும் பண்ண முடியலையே. அப்போ ஆண்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெளி மாநிலக்காரங்க தான் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. அந்த கோபம் உங்கள் மனசில் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. சரி, வந்து ஆளுங்க கட்சியில் நின்னீங்களே, தேர்தலில் நின்னீங்களே, தேர்தல் காலத்தில் சந்திச்சிங்களா? இல்லை. ரஜினி பார்த்துக்கிட்டு இருக்கிறது, ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் என்னன்னா, இப்போ விஜயகாந்த் வந்தார், 5 வருஷமாக ஆண்டுகிட்டு இருந்த கலைஞரையை எதிர்த்து நின்று போட்டி போட்டு 28 எம்எல்ஏவோட சட்டமன்றத்துக்கு போனார், சட்டமன்ற உறுப்பினராக போனார். ஆனால் மறு எலெக்ஷனில் கூட்டணி வச்சு, யாரோட கூட்டணி வச்சாரு? வைக்கவே சேரவே சேராது, தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட வரவே மாட்டாங்கன்னு தெரிகிற ஒரு பிஜேபியோட வச்சார். அவரோட ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படிங்கிறது இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற ரஜினிகாந்துக்கு தெரியும். பிஜேபி கிட்ட போய் சேர்ந்தால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. சிங்கம் என்றைக்குமே சிங்கிளாக தான் வரும், யாரு கூடயும் சேர்ந்து வராது, பண்ணிங்க தான் கூட்டமாக வரும். அப்படிங்கும்போது ரஜினிகாந்துக்கு வந்து கட்சி தொடங்குறாரு அப்படிங்கும்போது தனி கட்சி தான் தொடங்குறாரு, பிஜேபி பக்கம் போக மாட்டார். தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும்னா தமிழனால முடியும். ஆனால் எத்தனை ஆண்டுகள் ஆகும் இன்னும்? நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோம், நான் ஒரு இஸ்லாமிய நண்பர், நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன், வரீங்களா? முடியலையே, நீங்களும் போராடிக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் 10 வருஷம் ஆனாலும் வர முடியாது உங்களால். இப்போ அடுத்தது படம் வேற எடுக்க போகிறேங்கிறீங்க. ரஜினி வந்து வரேன் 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 வரல வரேன் வரலன்னு சொல்கிறது என்னன்னா, அரசியலுக்கு வந்துட்டால் முழு அரசியல்வாதி ஆகிடுவார், அதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டார். இப்போ 2.0க்கு அடுத்தது ஒரு படம் ஒன்று இப்போ நடிக்கிறாரு, அதோட அதுக்கப்புறம் இன்னும் வந்து இன்னும் எல்லாம் எலெக்ஷன் வரத்துக்கு வந்து இன்னும் ஒரு 3 வருஷமோ என்னமோ இருக்குது. அப்படிங்கும்போது அப்படிங்கும்போது மன்னிக்கணும், அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தமிழ்நாட்டை ஆளணும்னு ஆசை, தமிழன் ஆளணும், நான் இல்லைன்னு நான் சொல்ல, அதை வந்து உங்களால் வர முடியலையே. உங்களால் நீங்கள் மேடையில் பேசும்போது உங்கள் பேச்சை கேட்க லட்சக்கணக்கான பேர் வரும்போது ஓட்டு போட வர மாட்டாங்களே, அது ஏன், அது என்ன காரணம்? அப்படிங்கும்போது ஒரு சீமானு வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து வளரலன்னு சொல்கிறதா, இல்லை அண்ணன் சீமானை வந்து தமிழ் மக்களுக்குன்னு தெரியலையா, இல்லை அவர் வந்தால் என்ன பண்ணுவார்? எடப்பாடி வந்து இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து முதல்வர் எடப்பாடி இருக்காங்கம்பாங்க. அப்போ வந்து முதல்வர் வந்து எடப்பாடி அப்படிங்கும்போது எது வில்லிவாக்கம் பக்கத்தில் இருக்க அந்த பாடியா அப்படிங்கிறானோ. அப்படிங்கும்போது இந்த நாட்டில் இன்னைக்கு யார் ஆள்றா யார் முதலமைச்சருங்கிறது தெரியாமல் போச்சு, கேள்விக்குறியாக இருக்குது. அப்படிங்கும்போது 40-45 வருஷமாக தமிழ்நாட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம தமிழ் மக்கள் மனசை கொள்ளடிச்ச ரஜினிகாந்த் அவர்கள் தமிழில் வந்து ஆள்றதுல என்ன தப்பு? அவர் என்ன சொல்கிறாரு? தமிழ்நாட்டை விட்டு தூக்கி போட்டால் இமயமலைக்கு போவானே தவிர வேற எந்த மாநிலத்துக்கும் போக மாட்டேங்கிறார். அப்போ தமிழை எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு? புரியுது. நீங்கள் எதுக்கு கண்டு பயப்படுறீங்க? மற்ற கட்சிலாம் எதுக்கு கண்டு பயப்படுறீங்க? கொளுத்துறீங்க, அராஜகம் பண்ணுறீங்க, அட்டூழியம் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்க? பொதுமக்கள்லாம் ஒரு சில பேர் தான் பண்ணுறாங்க. ஆய்வு எடுங்க, ரஜினிக்கு தான் ஓட்டு விழுவோம். யாராவது ஒருத்தர் வந்து நல்லா ஆண்டா நமக்கு தான் நல்ல பேர்.